ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த சாப்டரில் பார்க்க போகிறது வந்து லீஸ்ட் காமன் மல்டிபிள், அதாவது என்ன சொல்லுவாங்க LCM. தமிழில் சொல்கிறாங்க மீ.சி.ம. இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறோம், 12 18. 12வது டேபிள் பார்த்தீங்கன்னா 12 24, 3 12 36, 4 12 48, 5 12 60, 6 12 72, 7 12 84, இப்படி போய்கிட்டே இருக்கும். 18வது டேபிள் எடுத்திங்கன்னா 1 18 18, 2 18 36, 3 18 54, 4 18 72, 5 18 90, இப்படி போய்கிட்டு இருக்கும். இப்போ லீஸ்ட் காமன் மல்டிபிள்னா காமனாக ரெண்டுக்கும் பாருங்கள், இது காமனாக இருக்குது, இது காமனாக இருக்குது. நமக்கு கேட்டது வந்து லீஸ்ட் மீச்சிறு, அப்போ இதுதான் சரிதானா? இதுதான் LCM சொல்லுவோம். இதை டானா எப்படி நம்ம ஒவ்வொன்றுக்கும் டேபிள் போட முடியாது, அதுக்காக எப்படி சால்வ் பண்ணுறோம், டானாவத்தல்ல பண்ணுறோம். 12 18 ரெண்டு போட்டிங்கன்னா ரெண்டாவது டேபிளில் போட்டிங்கன்னா 6 2 12, 9 2 18. இது ரெண்டு அடுத்து எந்த டேபிளில் போகும், மூணாவது டேபிளில் போகும். இப்போ என்ன ஆகும், 2 3 6, 3 3 9. அப்போ LCM அப்படின்னா மீ.சி.ம அப்படின்னா இது எல்லாத்தையும் பெருக்கணும். அப்போ LCM மீ.சி.ம அப்படின்னா இந்த 2, இந்த 3, அடுத்த 2, அடுத்த 3, 2 3 6, இந்த 2 3 6, 6 6 36. இருக்கிற இந்த மல்டிபிள்ஸ்லேயே குறைஞ்ச மல்டிபிள்ஸ் எது, இதுதான் மீ.சி.ம. இப்போ அடுத்து பார்க்க போகிறது வந்து HCF, அதாவது ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர். எப்படி சொல்லுவாங்க, HCF. தமிழில் சொல்லுவாங்க மீட்டு பொது மடங்கு. அப்போ என்னது, மீ.பெ.ம. இது எப்படின்னா அதே 12 18 எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 12 வந்து எந்த டேபிளெல்லாம் வரும், 1 12 12, ஈராறு 12, மூணாவது இதில் வரும் 4 3 12, நாலாவது டேபிள் 4 3 12, அஞ்சாவது டேபிளில் வராது, ஆறாவது டேபிளில் வரும், ஏழாவது டேபிளில் வராது, எட்டாவது டேபிளில் வராது, ஒன்பதாவது டேபிளில் வராது, பத்தாவது டேபிளில் வராது, 11ல் வராது, அடுத்து 12. சரிங்களா? 18 எப்போல்லாம் வரும், 1 12 18 18, 2 9 18, 3 6 18, நாலாவது டேபிளில் வராது, அஞ்சாவது டேபிளில் வராது, ஆறாவது டேபிளில் என்ன வரும், 3 6 18, ஏழாவது டேபிளில் வராது, 8ல் வராது, ஒன்பதாவது டேபிளில் 9 2 18. அதுக்கடுத்து 18 எங்கே வரும், 18ல் தான் வரும். இப்போ இது என்ன கொடுத்துருக்காங்க, ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர். ரெண்டுக்கும் காமனாக இருக்குது, ஹையஸ்ட்டாக இருக்கணும். காமனாக இதெல்லாம் இருக்குது, 1 இருக்குது, 2 இருக்குது, 3 இருக்குது, அடுத்து 6 இருக்குது. அப்போ இதுக்கு வந்து அதுக்கடுத்து காமனாக இல்லை. அப்போ காமனாக இருக்கிறதுல இந்த இதில் ஹையஸ்ட் எது, 6. இதுதான் HCF. அதாவது என்ன சொல்லுவாங்க, மீ.பெ.ம. இதை எப்படி டானா சின்ன நம்பரை நம்ம ஃபேக்டர் கண்டுபிடிச்சிட்டோம், பெரிய நம்பர் கண்டுபிடிக்க முடியாதுல்ல, அதுக்கு யூஸ் பண்ணுறதா 18 பை 18, அதுக்கு யூஸ் பண்ணுறதா 12 18 எழுதிக்கிறோம். ரெண்டாவது டேபிளில் போடுறோம், ரெண்டுக்கும் காமனாக உள்ளது. ரெண்டாவது டேபிளில் போட்டிங்கன்னா 6 2 12, 9 2 18. திருப்பி இது ரெண்டு ஒரே டேபிளில் போகும், மூணாவது டேபிளில் போகும். 2 3 6, 3 3 9. இதுக்கப்புறம் இது ரெண்டுமே எந்த டேபிளுமே வராது. அப்போ HCFனா என்ன பண்ணணும்னா எல்சிஎம்ல வந்து இதை எல்லாத்தையும் எடுத்தோம்ல, ஹெச்சிஎஃப்ல வந்து இது மட்டும்தான் எடுக்கணும். 2 இன்ட்டு 3. இந்த சைடில் லெஃப்ட் சைடில் என்ன வருதோ அது மட்டும்தான். 2 இன்ட்டு 3 இரி 3 6 வந்துருச்சா? HCF. 12 18 ரெண்டுக்குமே நம்ம எல்சிஎம் கண்டுபிடிச்சிட்டோம், ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ உதாரணமாக 6 7ன்றது வச்சுக்குவோம். இது ரெண்டுக்கு புதுசாக எதுவுமே இல்லை, பொது டேபிளில் எதுவுமே வராது, ரெண்டுமே ஒரே டேபிளில் வராது. அப்போ எல்சிஎம் என்ன பண்ணணும்னா ரெண்டையும் பெருக்கிற வேண்டியதான், 6 இன்ட்டு 7. ஏன்னா பொதுவாக எதுவுமே இல்லைன்னா இதோட மல்டிபிள் தான் அங்கே வரும். அதான் என்னது? 42. ஹெச்சிஎஃப் பாருங்கள், இது ரெண்டும் 6 7 ஒரே டேபிளில் வருமா? வரவே வராது. அப்போ ஹெச்சிஎஃப் என்ன? 1. சரிங்களா? இந்த ரெண்டுக்கு நம்ம பார்க்கும்போது என்ன கண்டுபிடிச்சோம்? எல்சிஎஃப் 6, ஹெச்சிஎஃப் வந்து 6. இப்போ இது ரெண்டையும் பெருக்குவோம், 12ஐயும் 18ஐயும் பெருக்குவோம். 12 எப்படி பண்ணுங்க, 18 இன்ட்டு 10, 18 2 போடுங்க. 18 10ஆல் பெருக்கினீங்கன்னா வரும் 180. 18 இன்ட்டு 2 36. சிம்பிளாக கூட்டுறது ஈஸி தான் நமக்கு. 216. இதோட வேல்யூ என்ன? 216. இப்போ இது ரெண்டையும் பெருக்குங்க, 36 இன்ட்டு 6 பெருக்கினீங்கன்னா 6 6 36க்கு 6 மிச்சம் 3, 6 3 18 3 21. அப்போ நமக்கு என்ன கிடைக்குது? இந்த ரெண்டு நம்பரை பெருக்குனா எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பெருக்கிறதுக்கு சமமாக இருந்தா? அப்போ இப்போ இந்த நம்பருக்கு என்ன கொடுத்துருவோம்? பேர் வந்து ஏ, இதுக்கு பின்னு வச்சுக்குவோம். அப்போ ஏயும் பியும் பெருக்கிறது வந்து எதுக்கு equal? LCM of AB into HCF of AB. ரெண்டு நம்பர் இருக்குன்னா ரெண்டு நம்பரோட பெருக்கல் வந்து எதுக்கு ஈக்குவல் ஆகுது? அதோட எல்சிஎம்முக்கும் அதோட ஹெச்சிஎஃப்பையும் பெருக்குனா வர்றதுக்கு ஈக்குவல் ஆகுது. இது வந்து இதை பேஸ் பண்ணி சில ப்ராப்ளம் கேட்பாங்க. நமக்கு ஆர்டினரி நம்பர் கொடுத்துருந்தா ஹெச்சிஎஃப் எல்சிஎம் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்க? எல்லாமே ஃப்ராக்ஷன்ஸாக கொடுத்துருக்காங்க. இது எங்கே கேட்பாங்கன்னா பேங்கிங் எக்ஸாமில் கேட்பாங்க, குரூப் 1 எக்ஸாமில் எந்த மாதிரி படங்கள் கேட்பாங்க. ஹெச்சிஎஃப் ஆஃப் ஃப்ராக்ஷன் வந்ததுன்னா 2/3, 8/9, 16/81, 10/27 அப்படின்னா ஹெச்சிஎஃப் ஃப்ராக்ஷன் என்ன பண்ணணும்? மேலே ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். ஹெச்சிஎஃப் ஆஃப் மேலே உள்ள நியூமரேட்டர், டினாமினேட்டருக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். LCM of denominator. அப்போ மேலே உள்ளது எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்குமா? ஹெச்சிஎஃப்னா எல்லாமே ஒரே டேபிளில் வரணும். 16 10. இப்போ ரெண்டாவது டேபிளில் போடலாமா? 1 2 2, 4 2 8, 8 2 16, 5 2 10. இது எல்லாமே அடுத்து ஒரே டேபிள், இது ஒன்றா டேபிளில் மட்டும்தான் வரும். அப்போ விட்டுறலாம். இது ஹெச்சிஎஃப் எத்தனை? 2. கீழே உள்ளதுக்கு எல்சிஎம் பார்க்கணும். எல்சிஎம் பார்த்தீங்கன்னா 3 9 81 27. மூணாவது டேபிளில் போடுங்க. 1 3 3, 3 3 9, 27 3 81, 9 3 27. திருப்பி இது மூணாவது டேபிளில் போடலாம். எல்சிஎம் வந்து எந்த இது ரெண்டு நம்பர் டிவைட் ஆகிற வரைக்கும் போட்டுக்கலாம். இது 1 அப்படியே இறக்கிங்க. இது 1 3 3, 9 3 27, 3 3 9. திருப்பி இதை மூணாவது டேபிளில் போடுங்க. இந்த 1 அப்படியே வரும், இந்த 1 அப்படியே வரும். 3 3 9, 1 3 3.
ஹெச்சிஎஃப்பை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரே டேபிளில் வர்ற வரைக்கும் டிவைட் பண்ணணும். அதுக்கப்புறம் வரலைன்னா நிப்பாட்டிக்கணும். எல்சிஎம் வந்து எவ்வளோ தூரம் சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் பண்ணலாம். எல்சிஎம் 1 2 3, இந்த 1 இந்த 1 இந்த 3 இந்த 1, 3 3 9, 9 3 27. இந்த 1 எத்தனை தடவை பெருக்கலாம்? 1 தான். இந்த 3. அப்போ 27 2 3 81. அப்போ ஆன்சர் என்ன? 2/81. இதுதான் என்னது? இந்த ஃப்ராக்ஷனோட ஹெச்சிஎஃப். இதே மாதிரி எல்சிஎம் கண்டுபிடிக்கலாமா? ஃப்ராக்ஷன்ஸோட எல்சிஎம்னா எல்சிஎம் ஆஃப் நியூமரேட்டர். நியூமரேட்டர் என்னெல்லாம் இருக்குது? 2 8 16 10. கீழே ஹெச்சிஎஃப் 3 9 81 27. இப்போ எல்சிஎம் பார்க்கலாமா? 2 8 16 10. ரெண்டாம் டேபிளில் போட்டிங்கன்னா 1 2 2 4 2 8 8 2 16 5 2 10. திருப்பி ரெண்டு ஒரே டேபிளில் ரெண்டாம் நம்பர் போகலாம். ஏன்னா எல்சிஎம் தான் கண்டுபிடிக்கலாம். அப்புறம் எவ்வளோ தூரம் சிம்பிளை பண்ணலாம். 1 2 2 4 4 2 8 5. திருப்பி ரெண்டாம் டேபிளில் போடுங்க. 1 1 2 2 5. அப்போ எல்சிஎம்னா என்ன பண்ணணும்? இதில் இருந்து இது எல்லாத்தையுமே பெருக்கணும். அப்ப என்ன? இதை பூரா பெருக்கணும். 2 2 2 1 இன்ட்டு 1 இன்ட்டு 2 இன்ட்டு 5. 2 2 4 4 2 8 8 2 16 16 5 80. அப்போ இதோட வேல்யூ என்ன? 80. இப்போ கீழே உள்ளது ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். 3 9 81 27க்கு ஹெச்சிஎஃப். இந்த 4 ஒரே டேபிள் வரணும். அப்போ மூணாவது டேபிள் 1 3 3 3 3 9 27 3 81 9 3 27. திருப்பி இங்கே 1 வந்துருச்சு. ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கிறனால இதுக்கப்புறம் இதை ரெடியூஸ் பண்ணக்கூடாது. அப்போ ஹெச்சிஎஃப் எத்தனை? 3. இப்போ இதோட எல்சிஎம் வந்து என்ன? 80/3. இதோட ஹெச்சிஎஃப் வந்து 2/81. இதுபோல் தொடர்ந்து வீடியோக்கள் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்த சாப்டரோட வீடியோஸ் பார்க்கலாம்.